Hi hello my families, welcome to my channel. என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Tamil heart's TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டு அப்புறம் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் 17 எஸ்பிஓவில் வந்த அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். 2 டேஸ்க்கு முன்னாடியே அப்டேட் வந்துருச்சு, ஓகேங்களா? நான் வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடில. இம்பார்ட்டண்டான ஒர்க்கு 2 டேஸாக எனக்கு, அதனால் என்னால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியாது. ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதெல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு 3-4 ஹவர்ஸ் ஆகுது, ஓகேங்களா? முக்கியமான ஒரு ரீசனால் தான் என்னால் வீடியோ போட முடியல. நான் ஆல்ரெடி நேற்று 18/9 வந்த அப்டேட் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருந்தீங்கன்னா அதில் தான் முக்கியமான அப்டேட் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த போஸ்ட் வந்து நேற்றே போட சொன்னாங்க சார், பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதுக்கு பற்றி. அதனால் அந்த போஸ்ட் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். நான் கீழே வந்து வீடியோ டேக் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், தெரியாதவங்க அதை டச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First one, withdrawal request credit start September 18. அதுக்குரிய அப்டேட் தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணிட்டேன், தெளிவாக அதில் சொல்லிட்டேன், ஓகேங்களா? செகண்ட் வந்து team changing option SBO portal. அது வந்து உங்களோட எஸ்பிஓ போர்ட்டலில் அதுக்கு டீம் சேஞ்சிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் சேல்ஸ் டீமாக ப்ரொமோஷன் டீமாக, ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீமில் மாறுறீங்களா இல்லை சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷன் டீமில் மாறுறீங்களான்னு டச் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கோங்க. இதுதான் லாஸ்ட் வாய்ப்பு, இதுக்கு மேலே மாற்ற முடியாது. இல்லை இது ரெண்டுமே எனக்கு வேணாம், நான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்னாலும் அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தேர்டு வந்து task update and refund update. Task அப்டேட்னால் நிறைய பேர் வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க. இந்த ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் போடுறது, அந்த டாஸ்க் கொடுத்ததுனால நிறைய பேர் வந்து அதை பண்ணாமல் இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால தான் டாஸ்க் வந்து மாறாமல் இருக்குது. எல்லோரும் அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணால் தான் வேறு டாஸ்க் வந்து நமக்கு மாறும். ரீஃபண்டில் வந்து ஆல்ரெடி ஜூலை 13க்கு முன்னாடி யார் மெயிலெலாம் போட்டாங்களோ அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகிட்டுருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிட்டுருக்கக்குள்ளேயே அவங்களோட ஒர்க்கிங் வேலெட் அமௌண்ட்டும் அவங்க ப்ரூஃப் சென்ட் பண்ணதுக்கப்புறம், எஸ்பிஓக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டும் வந்து க்ரெடிட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இதோட அப்டேட்டும் நான் நேற்று போஸ்ட் பண்ண வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். வெரி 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 இம்பார்ட்டண்டான கேள்விகளுக்கு அதில் பதில் இருக்குது. புரியுங்களா? நீங்கள் எதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் வந்திருக்கு. அதை பற்றி நான் அதில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை போய் பாருங்கள். தேர்டு வந்து digital content writer and digital influencer changing option in 2 days. அந்த சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் வந்து விட்டுட்டாங்க. ஓகேங்களா? நேற்றுலேருந்து அது வந்து எனபிள் ஆகிருக்கு. நீங்கள் போய் செக் பண்ணி டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர்லேருந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக மாறணுன்னா மாறிக்கோங்க. டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்லேருந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனரில் மாறினாலும் மாறிக்கோங்க. இல்லை இது ரெண்டுமே வேணாம், நான் மைக்ரோ டாஸ்கில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா, அதுவும் நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களோட சேனலோட URL வந்து நீங்கள் தப்பாக கொடுத்துருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கலாம். என்ன அப்டேட்டாக இருந்தாலும் அதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து லாஸ்ட்டு வாய்ப்பு. ஓகேங்களா? ஃபிஃப்த்து வந்து கூப்பன் கார்டு பர்ச்சேஸ் ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆமாங்க, கூப்பன் கார்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்டேட் தருவாங்க. சார் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கூப்பன் அமௌண்ட்டு 7,000 1 மந்த்துக்குனா 7,000, 3 மந்த்துக்குனா 15,000 பே பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, அது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் நோட்டீஸ் போர்டை வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்களா இன்ஃபர்மேஷன் வரும். ஓகேங்களா? நான் வந்ததும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுதாங்க 17/9/2024 வந்த அப்டேட் இதுதான். ஓகேங்களா? 18/9/2024 நேற்று வந்த அப்டேட் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணிட்டேன். அதை நான் கீழே டேக் பண்ணுறேன். நீங்கள் போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் எக்ஸ்பிளைனும் தெரிஞ்சுக்கோங்க. பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஓகேங்களா? நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ஆனில் போடுங்க. Thank you வாட்சிங்.